அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வீரமுத்துன்ற பெரியவர் தன்னோட பேரன் அந்த முப்பத்தி எட்டு நாள் பச்சிளங்குழந்தைய கொடூரமாக தண்ணி பேரலுக்குள்ள மூழ்கடிச்சு சாகடிச்சிருக்காரு. இதற்கு காரணம் என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்தா அந்த குடும்பத்துக்கு ஆகாது, உயிரிழப்புகள் வரும், நிறைய கடனுக்கு ஆளாவாங்க இப்படின்ற மூட நம்பிக்கையால் இப்படி ஒரு கொடூர செயலை பண்ணியிருக்காரு. வெறும் முப்பத்தெட்டு நாள் தான் ஆன பச்சிளங்குழந்தைய கொடூரமாக கொல்ற அளவுக்கு இந்த மனித மிருகங்கள் இருக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பாவம் அந்த குழந்தைய பெற்ற அம்மா எவ்வளவு கதறுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணுறது? அங்கங்கே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தவம் கிடக்குறாங்க, வரம் இருந்து குழந்தை பெக்கிறாங்க. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாத போது அப்படின்ற பட்சத்தில் அந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைய பெற்று அந்த குழந்தையோட முகத்தை பார்த்து சிரிக்கிற நேரத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அந்த அம்மாவோட மனநிலை எவ்வளவு வேதனை அடையும். சொந்த பேரனையே மூட நம்பிக்கையின் பேரால் கொல்ற இந்த மாதிரி நிறைய ஜென்மங்கள் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இருக்குது. பல்வேறு இடங்களில் பல்வேறு காரணங்களால் நிறைய பேரை கொன்னுக்கிட்டு தான் இருக்கானுங்க. இந்த மாதிரி இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறது?